இஸ்லாமியர்களின் 5 முக்கிய கடமைகளில் ஒன்றாக கருதப்படும் hajj யாத்திரையில் 2024இல் 18 லட்சத்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். யாத்ரிகர்களில் அனைவரையும் பாதுகாப்பது சவுதி அரேபியாவுக்கு மிகப்பெரிய சவாலான காரியம். இதனை சமாளிக்க தற்போது டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் உதவியை நாடி இருக்கிறது சவுதி அரசு. மெக்காவில் கூட்ட நெரிசலை தவிர்க்க சென்சார்களும் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் நொடிக்கு நொடி தரவுகளை பெற்று கூட்ட நெரிசல் உள்ள இடங்களை எளிதாக கண்டறிய முடியும். மேலும் நிலைமை கைமீறி செல்வதற்கு முன்பாகவே ஊழியர்களுக்கு கூட்ட நெரிசலை சமாளிக்க போதுமான நேரமும் கிடைக்கும். இது யாத்ரிகர்களின் நலனுக்காக சவுதி அரசு முன்னெடுத்துள்ள திட்டம். இதன் மூலம் அனைவருக்கும் hajj பயணத்தை எளிதாக்குவதோடு சிறந்ததொரு ஆன்மீக அனுபவத்தை வழங்க சவுதி நினைத்திருக்கிறது. இதேபோல நுசுக் என்கிற செயலியின் மூலம் முன்பதிவு மற்றும் பிற சேவைகளை பெற முடியும். யாத்ரிகர்களுக்கு வழிகாட்டவும் நிகழ்நேர தகவல்களையும் வழங்கவும் பல மொழிகளில் பேசும் AI தொழில்நுட்ப ரோபோக்களும் களமிறக்கப்பட்டுள்ளன.